திமுக ஆட்சியில் போதை ஒழிப்பு என்ற பெயரில் நடக்கும் அரசியல் நாடகத்தை பள்ளி மாணவி நேரடியாக விமர்சித்த சம்பவம் மக்கள் மனதில் ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அழகப்பா பள்ளியில் முப்பெரு விழாவில் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் பேசிய மாணவி ஒருவர், அரசு பள்ளியில் படிக்கும் பல மாணவர்களின் அப்பாக்கள் மதுபான கடைகளில் குடியிருக்கும் ஆன்மாக்களாகவே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தந்தையரால் தங்கள் பிள்ளைகளை சிறந்த கல்வியாளர்களாக மாற்ற முடியுமா என்று தைரியமாக கேள்வி எழுப்பினார். இந்த ஒரு வாக்கியம் தமிழ்நாட்டில் மிக மோசமான, ஆனால் பேசப்படாத உண்மை மது அடிமையால் சீரழிந்து போன ஏராளமான குடும்பங்களை வெளிச்சமிட்டு காட்டுகிறது. அரசே நடத்தும் டாஸ்மாக் கடைகளால் மது எளிதில் கிடைக்கும் சூழலில் ஏழை எளிய குடும்பங்களின் ஆண்கள் தினமும் மதுவுக்கு அடிமையாகி வீட்டு வருமானம் முழுக்க மதுக்கு செலவாகி குழந்தைகளின் கல்வி, உணவு, எதிர்காலம் என அனைத்தும் பாழாகின்றன. இதன் விளைவாக அரசு பள்ளி மாணவர்கள் பலர் மன அழுத்தம், பள்ளி இடைநிற்றல், எதிர்காலமின்மை போன்றவற்றால் பாதிக்கப்படுகின்றனர். ஒரு பள்ளி மாணவியே மேடையில் இவ்வளவு துணிச்சலாக இதை சொன்னபோது பார்வையாளர்கள் அதிர்ந்து போனார்கள். அமைச்சரும் திகைத்தார். மேலும் டாஸ்மாக் மூலம் ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கும் திமுக அரசு போதை ஒழிப்பு என்று பேசினால் ஒரு கடை கூட மூட துணியாத நிலையில் அதன் இரட்டை நிலைப்பாட்டை வெளிப்படையாக காட்டுகிறது. மக்களின் உயிரை விட வருவாயை முன்னிலைப்படுத்தும் இந்திய அரசியல் குடிமக்களின் நலனுக்கு புறம்பாக செயல்படுகிறது என்பதற்கு கூட்டு சான்று. மாணவியின் வார்த்தைகள் ஒரு தனி குற்றச்சாட்டு அல்ல, மாறாக திமுக ஆட்சியில் கட்டுக்கட்டாக அதிகரித்து வரும் மது விற்பனையும் அதன் காரணமாக அழிந்து வரும் குடும்பங்களும் இன்றைய தமிழ்நாட்டின் இரண்டு நிஜத்தை நேருக்கு நேர் காட்டியதாகும். இந்த ஒரு சம்பவம் தமிழ்நாட்டின் போதை ஒழிப்பு என்பது வெறும் அரசியல் பேச்சு பொருள் அல்ல, மாறாக உயிர் மரண பிரச்சினை என்பதை தெள்ள தெளிவாக நிரூபித்திருக்கிறது.